ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மாரியம்மன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள். தீராத மனக்குழப்பம் தீரும். சிக்கலான பிரச்சனையிலிருந்து உடனே விடுபடுவீர்கள். குழப்பங்கள் மனதில் அதிக அளவு இருப்பதால் எந்த வேலையிலும் நம்மால் கவனம் செலுத்தி வெற்றி பெற முடியாது. மனக்குழப்பம் இல்லாத தெளிவான மனதை பெற வேண்டும் என்றால் நாம் என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? சிக்கலில் இருந்து விடுபட சிக்கலே இல்லாத ஆன்மீகம் சார்ந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை, பரிகாரங்களைத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். சிலர் பேர் வாழ்வதே குழப்பத்தில் தான் இருக்கும். எப்போதுமே மனது தெளிவாக இருக்காது. கலங்கிய குட்டையில் மீன் பிடிக்க முடியாது. உங்களுடைய மனது குழப்பமாக இருந்தால் இந்த பதிவை முழுமையாக படியுங்கள். நிச்சயம் உங்களுக்கு தெளிவு பிறக்கும். மனக்குழப்பம் நீங்க மாரியம்மனுக்கு செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம். இரண்டு திங்கட்கிழமைகள் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் மாரியம்மன் கோவிலுக்கு செல்லுங்கள். சுத்தமான பசும்பால் வாங்கி சர்க்கரை ஏலக்காய் போட்டு மணக்க மணக்க காய்ச்சி மாரியம்மனுக்கு பிரசாதமாக நைவேத்தியம் வைத்து அதை டம்ளரில் ஊற்றி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். குழந்தைகளுக்கும் தானமாக கொடுக்கலாம். திங்கட்கிழமை அன்று பால் சாப்பிட்ட பொருட்களை தானம் செய்தால் மனக்குழப்பம் தீரும். பால் சாதம் கூட செய்து கொடுக்கலாம். முடியாதவர்கள் சாம்பார் சாதம் செய்து கொடுங்கள். ஆனால் முதலிடத்தில் இருப்பது பால். பால் தானம் கொடுக்க முடியாத பட்சத்தில் அடுத்த இரண்டு பொருட்களை தானம் கொடுப்பது சிறந்தது. உங்களால் முடிந்தவரை வீட்டின் அருகில் இருக்கும் ஜீவ சமாதிகளுக்கு சென்று இரண்டு விளக்கேற்றி வைத்துவிட்டு பத்து நிமிடம் அந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்யுங்கள். மனக்குழப்பம் உடனடியாக நீங்கும். திக்கு தெரியாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கூட ஒரு தீர்வை தரக்கூடியது தியானம். இது இந்த தியானத்தை வியாழக்கிழமை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் திங்கட்கிழமை செய்யலாம். வாய்ப்பு கிடைத்தால் ஏதாவது ஒரு அருவிக்கு போய் குளித்து விட்டு வாருங்கள். ஜாக்கிரதையாக போக வேண்டும். பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக அஜாக்கிரதையாக சென்று ஆபத்து வரும் அருவிகளில் குளிக்கக்கூடாது. எந்த அருவியாக இருந்தாலும் சரி, நீர்வீழ்ச்சிக்கு சென்று குளித்துவிட்டு வருவது மனபாரத்தை குறைக்கும், மனதை தெளிவுபடுத்தும். அருவியால் குளிக்க முடியாதவர்கள் ஐந்து நிமிடம் அமர்ந்து நீர்வீழ்ச்சியை பார்த்தாலே மனதுக்கு நிம்மதி. ஏழை மீனவர்கள் இருப்பார்கள். கடல் ஓரங்களில் சென்றாலே கண்டுபிடித்து விடலாம்.
மீன் பிடிக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கும். மீன்பிடி தொழில் செய்வதில் அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் அந்த உதவியை செய்வதன் மூலம் மனக்குழப்பம் தீரும், வாய்ப்பு கிடைக்கும். போதெல்லாம் சமுத்திரத்திற்கு சென்று தலைக்கு குளித்து வந்தால் மனபாரம் குறையும். இப்படியா மேல் சொன்ன பரிகாரங்களில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். ஏதாவது ஒன்றை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயமாக மனபாரம் குறைந்து தெளிவு பெறுவீர்கள். வாழ்வில் இன்பமாக வாழ்வீர்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.